அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாடு அரசோட அரசு கலை கல்லூரியில் பகுதி நேர கலை ஆசிரியர்களாக நியமனம் செய்வதற்கான விண்ணப்பங்கள் வந்து என்ன செஞ்சுருக்கு, கொடுக்கப்பட்டிருக்கு. இப்போ நிரப்பி நீங்கள் போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். இந்த வீடியோவுக்கு கீழே link தரேன். நீங்கள் என்ன செய்யுங்க, இந்த அரசு கல்லூரியில் இருக்குது பார்த்தீங்களா, இந்த கலை இதுக்குள்ளே என்ன செய்யுங்க, உள்ளே போய்க்கோங்க. உள்ளே போனீங்கன்னா ஒரு pdf download ஆகும். ஸோ அந்த pdf download பண்ணிவிட்டு நீங்கள் என்ன செய்யுங்க, ஃபில் பண்ண வேண்டியிருக்கும். இதில் உங்கள் மாவட்டம், கல்லூரியோட பேரில் ஃபில் பண்ண வேண்டியிருக்கும். எந்த மாவட்டத்தில் இருக்கோ அது மட்டும்தான் நீங்கள் என்ன செய்ய வேண்டியிருக்கும், ஃபில் பண்ணணும். சரியா? ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் எல்லா மாவட்டத்துக்கான பண்பாட்டு மையத்தோட அட்ரஸும் அந்த இதுவும் என்ன செய்யும், இருக்கும். ஸோ இதில் இருக்கிறதுல நீங்கள் எந்த மாவட்டத்துக்கு உங்களுக்கு இருக்கீங்களோ அந்த மாவட்டத்துக்கு நீங்கள் என்ன செய்யுங்க, உங்களோட டீட்டெயில் என்ன செய்யுங்க, அனுப்பிவிடணும். சரியா? ஸோ இதில் இதில் வந்து என்னெல்லாம் ஃபில் பண்ணணும்னா, உங்களோட மாவட்டம், கல்லூரியோட பேர், இடம். கல்லூரியோட பேர் இடம்னா நீங்கள் எந்த இடத்துல சேர போகிறீங்களோ அந்த இடம், கலைப்பிரிவு. இந்த கல்லூரிகளில் இருக்கக்கூடிய கலைப்பிரிவில் மட்டும்தான் என்ன செய்யணும், சேரணும். சரியா? இந்த கல்லூரிகளில் என்னென்ன கலைப்பிரிவுகள் இருக்கோ அதில் நீங்கள் என்ன செய்யலாம், சேரலாம். மற்ற இதில் என்ன செய்ய முடியாது, சேர முடியாது. அதே மாதிரி விண்ணப்பதார பேர், உங்களோட இது ஆணா பெண்ணா, தகப்பனார் அல்லது உங்கள் ஹஸ்பண்டோட பேர், பிறந்த தேதி, அப்புறம் வந்து எத்தனை வயசு அப்படிங்கிறதையும் போட்டுடணும். கல்வி தகுதி கொடுத்துட்டு ஆர்ட் அண்ட் கிராஃப்டில் நீங்கள் எதாவது முடிச்சிருந்தீங்க அப்படின்னா அதை வந்து அஞ்சாவதில் கொடுத்துட்டு, பணி அனுபவம், ஆசிரியர் பணி இருக்கா, இல்லை ஆசிரியர் அதாவது பகுதி நேர டீச்சராக இல்லை ஐடிகேயாக இருக்கீங்களா, அந்த இதெல்லாம் கொடுத்துட்டு, கலைஞர் ஏதாவது அரு கலை இது சார்ந்து ஏதாவது ஒரு இதில் அனுபவம் இருக்கா, எவ்வளோ வருஷம் இருக்குது அப்படிங்கிறத என்ன செய்யணும், நீங்கள் போட்டுறணும். சரியா? அந்த இதையும் எவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ், எத்தனை மாதம் அல்லது எத்தனை வருஷம் அப்படிங்கிறத போட்டுறணும். அந்த இதுக்கான சான்றிதழ் இருக்கணும். சரியா? பணியாளருக்கான சான்றிதழ் இருந்ததுன்னா அது என்ன சான்றிதழ் அப்படிங்கிறதையும் மென்ஷன் பண்ணிடுங்க. அப்புறம் வந்து தேசிய விருது ஏதாவது வாங்கியிருக்கீங்க, மாவட்ட மாநில அளவில் ஏதாவது விருது வாங்கியிருக்கீங்க, சர்டிஃபிகேட் வாங்கியிருந்தீங்கன்னா அதை மென்ஷன் பண்ணுங்கள். தற்போது நீங்கள் வசிக்கக்கூடிய முகவரி அதை கொடுத்துட்டு, நிலையான முகவரி கொடுத்துட்டு, உங்களோட ஃபோன் நம்பரும் மெயில் ஐடியும் கொடுத்துருங்க. சரியா? கட்டாயமாக ஃபோன் நம்பரும் மெயில் ஐடியும் கவனமாக கொடுங்க. அடுத்து கீழே பார்த்தீங்கன்னா நம்ம சொன்னதெல்லாம் கரெக்டு தான் அப்படிங்கிறதுக்கு நம்மளோட சைனும், அப்புறம் நமக்கு அடுத்து இருக்கிற பெற்றோரோட அல்லது கணவரோட சைனும், இடம் நாளுங்கிறது நீங்கள் இருக்கக்கூடிய இடம், அந்த நாளுங்கிறது அந்த நாள் என்றைக்கு ஃபில் பண்ணுறீங்களோ அந்த தேதி. இதில் என்னெல்லாம் குறிப்பு கொடுத்துருக்காங்கன்னா, நீங்கள் அந்த கல்லூரியில் என்ன பாடப்பிரிவு இருக்கோ அதுக்கு மட்டும் தான் ஃபில் பண்ணணும். அதே மாதிரி கீழே கொடுத்துருக்கிற கல்லூரிகள் அந்த மாவட்டங்களுக்கு மட்டும்தான் என்ன செய்யணும், ஃபில் பண்ணணும். வேறு மாவட்டங்களுக்கு என்ன செய்யக்கூடாது, ஃபில் பண்ணக்கூடாது. சரியா? ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பத்தோட எந்த அலுவலகத்துக்கு செல்லணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்கு. சரியா? இந்த இதில் இருக்கிற ஒவ்வொரு இதுவும் அதுக்கு அனுப்பணும். இப்போ திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி இருக்குது அப்படின்னா, விருதுநகர் இருக்குன்னா அவங்க இந்த அட்ரஸுக்கு தான், அதாவது திருநெல்வேலி இருக்கக்கூடிய மண்டல கலை பண்பாட்டு மையம்னு இருக்கலாம், இந்த அட்ரஸுக்கு தான் என்ன செய்யணும், அனுப்பணும். சரியா? வேறு எதுக்கு அனுப்புனா ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. ஸோ இதில் என்னெல்லாம் வைக்கணும் அப்படின்னா, பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பத்தோட என்ன செய்யணும், பத்து ரூபாய்க்கான அஞ்சல் வில்லையை வந்து ஒட்டி உங்களோட முழு முகவரியோடு என்ன செய்யணும், கூடிய அந்த அஞ்சல் உரையை சமர்ப்பிக்கணும். சரியா? ஸோ அப்போனா என்ன அர்த்தம்னா, ஒரு போஸ்ட் கவரை வாங்கி அதில் பத்து ரூபாய்க்கான இது என்னது போஸ்ட் ஆஃபீஸ் இதை ஒட்டி உங்களோட முழு முகவரி எழுதி அதை வந்து சப்மிட் பண்ணிடணும். சரியா? இந்த விண்ணப்ப படிவத்தோடையே. ஏன் அப்படின்னா, நீங்கள் செலக்ட் ஆகிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன செய்வாங்க, அந்த இதில் வந்து உங்களுக்கு அந்த கவர் நீங்கள் ஒட்டியிருக்கீங்களா பத்து ரூபா கவரு, அதில் வந்து உங்களுக்கு அனுப்பி விட்ருவாங்க. புரியுதா? நீங்கள் வந்து சார் போஸ்ட் அனுப்புறது தான் பத்து ரூபா கவர் ஒட்டி அனுப்பணுமோ அப்படின்னு நினச்சிடக்கூடாது. நீங்கள் அனுப்புகிறது வந்து எந்த இதுலனாலும் அனுப்பிடலாம். சரியா? இந்த அட்ரஸுக்கு நேராக கொண்டு போய் கூட கொடுத்துடலாம். ஆனால் அதுக்குள்ளே ஒரு போஸ்ட் கவர் இருக்கணும், பத்து ரூபாய்க்கான வில்லை ஒட்டி இருக்கணும், உங்களோட அட்ரஸும் எழுதியிருக்கணும். அவங்க அதை எழுதிட்டு இருக்க மாட்டாங்க, அதனால அதனால தான். சரியா? ஸோ நீங்கள் செலக்ட் ஆகிருக்கீங்கன்னா நீங்கள் ஒட்டி கொடுத்துருக்குற அந்த கவர்லேயே என்ன செய்வாங்க, உங்களுக்கு உங்களோட அப்பாயின்மெண்ட் லெட்டரை அனுப்பிடுவாங்க. சரியா?
இசையில் தேர்ச்சி பெற்றது, அடுத்து ஆண்டு வருமானம், வயது, பணி அனுபவம், இது சார் இது சார்ந்து ஏதாவது சான்றிதழ் வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் என்ன செய்யலாம், அதெல்லாம் இதில் இணைச்சி அனுப்பலாம். வட்டாரத்தில் இருக்கிற ஐம்பது வயசு அதுகளை அந்த அந்த வயசுக்கிட்டே இருக்கிற மாதிரி அல்லது இருபத்தஞ்சி ஆண்டுகள் பணி அனுபவம் இருந்தால் அவங்களுக்கு முன்னுரிமை கொடுப்பாங்க. நீங்களும் விண்ணப்பிக்கலாம், உங்களுக்கும் என்ன செய்யும், அதுக்கு வயது குறைந்தவங்களும் விண்ணப்பிக்கலாம், அவங்களுக்கும் இந்த பணி வாய்ப்பு வந்து என்ன செய்யப்படும், கொடுக்கப்படும். ஒரு வகுப்பு வந்து எப்படி அப்படின்னா ரெண்டு மணி நேர வகுப்பு. சரியா? ஒரு நாளைக்கு ரெண்டு மணி நேரம். ரெண்டு மணி நேரத்துக்கு எவ்வளோ அப்படின்னா எழுநூற்றம்பது ரூபா கொடுப்பாங்க. ஸோ ஒரு மாதத்தில் உங்களுக்கு எட்டு கிளாஸ் இருக்கும். ஸோ நீங்கள் வந்து பத்து பத்து வகுப்பு என்ன செய்யலாம், எடுக்கலாம். சரியா? ஸோ வந்து என்னென்னா ஒரு நாளைக்கு எழுநூற்றம்பது அப்படின்னா எட்டு நாள் மட்டும் கிளாஸ் இருக்கும். எட்டு நாள் வந்து எந்த தேதியில் இருக்குன்னு சொல்ல முடியாது. ஸோ அதுக்கு வந்து ஆறாயிரரூவா உங்களுக்கு என்ன செய்வாங்க, சேலரி தருவாங்க. எட்டு நாள் கிளாஸில் ஒரு ஒரு நாளைக்கு ரெண்டு மணி நேரம் தான். ஸோ ஆறாயிரரூவாங்கிறது ஒரு நல்ல ஒரு பகுதி நேர வ இது சேலரியாக இருக்கும். அப்புறம் வந்து வாரத்தில் ரெண்டு நாள் எந்த நாள் அப்படிங்கிறது காலேஜ் தான் என்ன செய்யும் சொல்லும். அந்த ரெண்டு நாள் மட்டும் கிளாஸ் எடுத்துகிட்டு முடிச்சுக்கலாம். சரியா? ஸோ இதோட pdf வந்து நான் கீழேயே என்னது போட்டு விட்றேன், அதையும் நீங்கள் டெவலப் பண்ணி பாருங்கள். இதை வந்து நீங்கள் வந்து விண்ணப்பம் வந்து ஆன்லைனில் பண்ண முடியாது, டேரெக்டாக தான் என்ன செய்யணும், பண்ணி முடிக்க முடியும். நன்றி, வணக்கம்.